ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி குடமிளகா, தக்காளி, வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்காக நான் முதல்ல கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட 3 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம குடமிளகாவையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு குடமிளகாவும் 2 தக்காளியும் எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. தக்காளி சேர்த்துருந்தாலும் கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டு இப்போ நம்ம இறக்கிட்டு வேறு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ சட்னி நம்ம அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக திருவுன மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எதுக்காக திருவிக்கிறோம் அப்படின்னா, நான் பல்லு பல்லாக சேர்த்துருக்கிறதுனால திருவிருக்கேன். நீங்கள் தேங்காவை திருவியே சேர்த்துருந்தீங்க அப்படின்னா அப்படியே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை சட்னி கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கேப்சிகமில் நிறையா சத்துக்கள் இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சுவையான கேப்சிகம் சட்னி ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.